ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு என்ன நான் பேச போகிறேன் அப்படின்ட்டு நீங்கள் தம்ப்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. நிறைய சின்ன சின்ன யூடியூபர்ஸ்க்கான டிப்ஸு, நம்மள மாதிரி இருக்கக்கூடிய நிறைய புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே சின்ன சின்ன தவறுகள்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நிறைய சிஸ்டர் அண்ட் பிரதர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன் நான் இந்த மாதிரி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா நிறைய விதமான விஷயங்கள் வந்து தெரியாமல் நான் நிறைய தப்புகள் பண்ணி 1 இயராக ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த YouTube எப்படி வீடியோ அப்லோட் பண்ணுறதுன்னு தெரியாமல், அப்புறம் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வந்து நம்ம செட்டிங் பண்ணணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போது ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா நான் உங்கள்ட்ட ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், என்னால் வந்து இன்னும் வரைக்குமே மானிட்டேஷன் வாங்க முடியாமல் இருக்குது. அதுக்காக பார்த்தீங்கன்னா நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். இந்த யூடியூப் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக வந்து மணி ஏர்ன் பண்ண விடாது அப்படின்னு சொல்லி அப்லோட் பண்ணேன். அப்போ தான் எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டு இருக்குது தெரிஞ்சது. சரி ஓகே, அவங்களுக்காவது யூஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் கொடுத்துட்ருக்குறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் எல்லா வீடியோவிலும் சொன்ன மாதிரி எனக்கு அந்த அளவுக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா நான் சொல்ல வரல. எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை நான் சொல்கிறேன். அதெல்லாம் வந்து நீங்கள் ஸ்டார்டிங்லேயே வந்து சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களோட சேனலோட வளர்ச்சிக்கு வந்து யூஸாக இருக்கும். அப்புறம் நிறைய சிஸ்டர் சொல்கிறாங்க, சிஸ்டர் நீங்கள் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்படிலாம் ஈஸியாக வந்து நான் இப்போவும் சொல்கிறேன், மணி வந்து அவ்வளோ ஈஸியாக ஏர்ன் பண்ண முடியாது. நிறைய விதமான பாலிசிலாம் அதில் இருக்குது. அதெல்லாம் நம்ம போக போக அடுத்தடுத்து உங்களுக்கு டவுட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம தம்ப்லைன்லேயே பார்த்துட்டு வந்த, அதாவது காப்பிரைட் கிளைம்னா என்ன, காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்ன அப்படிங்கிற ரெண்டுக்கான டிஃப்ரெண்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது கூடவே நிறைய சிஸ்டர் அண்ட் பிரதர் வந்து கேட்டிருந்த சின்ன சின்ன விஷயங்கள் டிப்ஸ் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, YT studio அப்படி எப்படி பார்க்கணும் அக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. சிஸ்டர், YT studio அப்படின்னா நம்மளோட சேனலோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, நம்ம எத்தனை வீடியோ போட்டிருக்கோம், அதை எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க, எவ்வளோ மணி நேரம் பார்த்துருக்குறாங்க அப்படிங்கிற அனலிட்டிக்ஸ்லாம் இருக்கக்கூடியது தான் YT studio. இதை நம்ம வந்து குரோமில் வந்து நம்ம YT studio அப்படின்ட்டு நம்ம டைப் பண்ணி நம்மளோட சேனலை வந்து லாகின் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸாக இருக்கும். ஏன்னா நம்மளோட சேனலில் எவ்வளோ வியூஸ் போகுது, எந்த மாதிரியான இம்ப்ரெஷன்லாம் கொடுக்குது, எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் பண்ணுது, நம்ம யூடியூப் சேனலுக்கு யூடியூப்காரங்க எவ்வளோ வந்து சஜஷன் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்க்குறதுக்காக YT studio அப்படின்னு நம்ம வந்து நம்மளோட ஃபோன்லேயே நம்ம வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளோட சேனலில் வந்து ஐடியில் லாகின் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நம்மளோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்துக்கலாம். இதுதான் YT studio sister.
நிறைய புது புது யூடியூபர்ஸ் எல்லாமே நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கிறாங்க. அதுக்கான ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு விஷயமா தான் நான் இந்த சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கொடுத்துட்ருக்குறேன். யாருக்கெல்லாம் யூஸ் ஆகிருக்கு அப்படின்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து என்னை வந்து கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. நான் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் வந்து நிறைய விதமான கண்டென்ட்கள் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். குக்கிங்காக இருக்கட்டும், மணி சேவிங்காக இருக்கட்டும். அப்புறம் லாஸ்ட்டு நான் போஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தது பார்த்தீங்கன்னா, நான் டெல்லியில் இருக்கிறதுனால டெல்லியில் இருக்கக்கூடிய வியூஸாக இருக்கட்டும், இங்கே கூட இருக்கக்கூடிய டூரிஸ்ட் பிளேஸாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து நான் ஒரு விளாக் மாதிரி கொடுத்துட்ருந்தேன். இதே சேனலில் தான் கொடுத்துட்ருந்தேன். அப்போது ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப இந்த யூடியூப்பில் வந்து ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு வருஷம் ஆக போகுது, என்னோடய வாட்ச் ஹவர்ஸும் மைனஸில் போக ஆரம்பிச்சிட்டு, அப்போ நான் வந்து மக்களோட ஒரு விஷயம் ஷேர் பண்ணேன். இந்த யூடியூப் வந்து நம்மளை ஈஸியாக சம்பாதிக்க விடாது அப்படின்னு ஒரு வீடியோ ஷேர் பண்ணேன். அதை பார்த்துட்டு நிறைய பேர் என்ன மாதிரி இருக்கவங்க வந்து கமெண்ட் பண்ணீங்க. அப்போ தான் எனக்கு ஒன்று தோணுச்சு, ஓகே நம்ம வந்து நம்மளோட விலாகு நம்மளோட எல்லா விஷயத்தையும் கொடுத்தோம், அது யாருக்கும் வந்து ஓகே. இப்போ உள்ள காலத்தில் வந்து நிறைய காம்படிஷன் இருக்குது. குக்கிங்காக இருக்கட்டும், மணி சேவிங்காக இருக்கட்டும், எல்லா விதமான டாப்பிக்கும் எல்லா விதமான சேனலும் வச்சுருக்குறாங்க. பட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸு கொடுக்கறது வந்து மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் நான் வந்து சின்ன சின்ன டிப்ஸு கொடுக்கலாம் அப்படின்னு கொடுத்துட்ருக்குறேன். அது நிறைய பேருக்கு யூஸ் ஆகுதுன்னு சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது, ஓகே நம்மளோட சேனல் வந்து ரீச் ஆகாது ரீச் ஆகுது அது மேட்ரு கிடையாது. பட்டு ஆரம்பத்துலேருந்தே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கக்கூடிய விஷயத்தை நான் சொல்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேர் பார்ப்பீங்க, என்ன சிஸ்டர் நீங்கள் வளவலன்னு பேசிகிட்டு இருக்கிறீங்க, சொல்ல வந்த விஷயத்தை பாருங்கள் அப்படின்னு சொல்லுவீங்க. பட் நிறைய விதமான குழப்பங்களோட தான் நான் உங்க கூட பேசிகிட்டு இருக்கிறேன். என்னதான் ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லி கொடுக்குறதுல வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷம் தான் பட்டுட்ருக்கிறேன். அது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உன்னோட வீடியோஸ் ஓடாது அப்படின்னு சொல்லி என்னை வந்து டிமோட்டிவேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க இப்போ வரைக்கும். ஆனாலும் பரவாயில்ல, என்னோடய வீடியோ வந்து இதுக்கு முன்னாடி மட்டும் என்ன அதிக அளவாக ஓடிருச்சு. இப்போ என்னால் ஒரு கொஞ்சம் 100 பேர் 200 பேருக்காவது யூஸாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சரி வாங்க நம்ம காப்பிரைட் ஸ்ட்ரைக்னா என்ன, காப்பிரைட் கிளைம்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இப்போது நம்மளோட சேனலில் ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம், அது நம்மளோட ஓன் கண்டென்ட்டாக இருந்தால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே இது நம்ம மற்றவங்களோட சேனல்லேருந்து வீடியோவை எடுத்து அவங்களோட வீடியோ நம்ம காப்பி பண்ணி நம்மளோட சேனலில் நம்ம போடுறோம் அப்படின்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு நாள் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா அவங்க வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க எப்போ பார்ப்பாங்கன்னு நம்மளால் கணிச்சு சொல்லவே முடியாது. அவங்க எப்போனாலும் அந்த ஒரிஜினல் வீடியோக்கான ஓனர் வந்து நமக்கு வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு கொடுக்கலாம். அதனால் நீங்கள் மற்றவங்களோட வீடியோவை எடுத்து உங்களோட சேனலில் அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அதை பண்ணாதீங்க. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நானும் மற்றவங்களோட வீடியோ எடுத்து போட்டால் எனக்கு வியூஸ் போகுது அப்படின்ற ரீசனுக்காக எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சது அது ரொம்ப பெரிய தப்பு. அது அந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த ஒரிஜினல் வீடியோக்காரங்க வந்து நமக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்து கொடுத்துருவாங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, காப்பிரைட் கிளைம்னா என்னன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஒரு வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த வீடியோவில் நம்ம யாரோட பிக்சரையாவது நம்ம ஆட் பண்ணி அவங்கள பற்றி நம்ம பேசியிருந்தாலும், இல்லை ஏதோ ஒரு ப்ராடக்டை பற்றி நம்ம வந்து பேசியிருந்தாலும், இல்லை வேறு ஒருத்தவங்களோட மியூசிக் சாங் நம்ம வந்து ஒரு லாங் வீடியோ நம்ம ஆட் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க ஆல்ரெடி அந்த பொருளுக்கோ இல்லை அந்த பாட்டுக்கோ வந்து காப்பிரைட் கிளைம் வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. இது என்னோட உரிமையான பொருள் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுருப்பாங்கல்ல, அதை நம்ம வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் எடுத்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போதே காப்பிரைட்டு கிளைம் வந்து காட்டிடும். இந்த காப்பிரைட் கிளைம் காட்டுறதுக்காக நம்ம வீடியோ டெலீட் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நமக்கு ஆப்ஷன்லேயே இருக்கும், எடிட் ஆப்ஷன்லேயே இருக்கும். அந்த காப்பிரைட் வரக்கூடிய பிளேஸை மட்டும் அந்த சாங்காக இருக்கட்டும், இல்லை அந்த ப்ராடக்டாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு பொருளாக இருக்கட்டும், காப்பிரைட் கிளைமுக்கான ரீசன் வந்து நமக்கு YouTube வந்து அழகாகவே சொல்லிடும், இந்த இடத்துல உங்களுக்கு காப்பிரைட் இருக்குது அப்படின்னு சொல்லி. அதை நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், எடிட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இப்போவும் ஒன்று சொல்கிறேன், நீங்கள் புதுசாக வீடியோ அப்லோட் பண்ணுறீங்களா இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வீடியோவும் அப்லோட் பண்ண முன்னாடியே யோசிச்சிருங்க, நம்ம இந்த வீடியோ போடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு போடுங்க. ஒன்ஸ் நீங்கள் வீடியோ போட்டதுக்கப்புறம் அதில் எந்த ஒரு எடிட்டும் பண்ணாத அளவுக்கு நீங்கள் எடிட் பண்ணிடுங்க. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நம்ம டெலீட் பண்ணக்கூடாத அளவுக்கு வீடியோ வந்து எடுத்துருங்க. அதுதான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் நம்ம காப்பிரைட்டு ஸ்ட்ரைக்குக்கும் காப்பிரைட்டு கிளைமுக்கும் உள்ள வித்தியாசம். இதில் யாருக்காவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எனக்கு தெரிஞ்சதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிப்பேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் நான் வந்து ரீட்டைலர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதாவது ட்ரெஸ் வந்து ரீட்டைலில் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன், என்னோடய வீடியோவை நான் ரெகுலராக எடுத்து YouTube upload பண்ணலாமா, அது வந்து யூஸ் ஆகுமா, அதாவது வியூஸ் போகுமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப கரெக்டு சிஸ்டர். நான் கண்டிப்பாக என்ன சொல்வேன்னா, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணக்கூடிய சின்ன சின்ன பிஸ்னஸ், அதாவது மசாலாவாக இருக்கட்டும், இல்லை ட்ரெஸ்ஸாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த விதமான பிஸ்னஸ் நீங்கள் பண்ணதாக இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு சேனல் நீங்கள் க்ரியேட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கான ஒரு விளம்பரமாகவும் இருக்கும். ஒருவேளை அந்த சேனல் எல்லாம் நல்லா ஓட ஆரம்பித்து உங்களுக்கு மானிட்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா வீடியோ மூலமாகவும் உங்களுக்கு காசு வரும். அது போக உங்களுக்கு நிறைய யார் கஸ்டமர்ஸ்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஓனாக பிஸ்னஸ் வச்சுருக்கக்கூடிய எல்லாருமே அவங்க கண்டிப்பாக சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணலாம். இன்னொரு டவுட் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, சிஸ்டர் நான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது எண்டு கார்டு வந்து வீடியோ கொடுக்கலாமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி. நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது நம்மளோட வீடியோட லாஸ்ட்டில் எண்டு கார்டு வந்து கண்டிப்பாக எல்லாரும் கொடுங்க. எண்டு கார்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வீடியோ வந்து ஃபினிஷ் ஆன உடனே அடுத்த வீடியோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட வீடியோ வந்து நம்மளோட வியூவர்ஸுக்கு வந்து போய் சேரும். அதன் மூலமாக வந்து நம்மளோட அடுத்தடுத்த வீடியோக்களை வந்து அவங்க பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எண்டு கார்டு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட சேனலுக்கு வந்து ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக நான் நேற்று வீடியோவில் சொல்லியிருந்தேன், வியூஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான சில டிப்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இது எல்லாமே நான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதனால தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாமே வந்து YouTube இருக்கக்கூடிய லீகல் ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஒன்று, நம்மளோட வீடியோவுக்கு வியூஸை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்மளோட வீடியோவுக்கு ஒரு சூப்பரான தம்ப்லைன் கொடுத்துருங்க. நேற்று நான் தம்ப்லைன்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதை நான் ஐக்கானில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பாருங்கள். ஒரு சூப்பரான தம்ப்லைன் ரெடி பண்ணி உங்களோட வீடியோவோட ஃப்ரெண்டில் வந்து போஸ்ட் பண்ணிடுங்க. செகண்ட் என்ன ஆப்ஷன்னா, நம்ம நிறைய பேசிகிட்டு இருக்கக்கூடிய வீடியோ வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஐகானில் வந்து இந்த மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன் அதை பாருங்கன்னு அப்பப்போ நம்மளோட வீடியோவோட இடையில வர மாதிரி ஐகான் செட் பண்ணிடுங்க. மூணாவது ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எண்டு கார்டு. அந்த கேட்டிருந்தாங்கல்ல, லாஸ்ட் வந்து எண்டு கார்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா அது ரொம்ப யூஸாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மூணு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் கேளுங்க. அதை விட நாலாவது ஒரு ஆப்ஷன் என்னென்னா, நீங்கள் வந்து ஹேஷ்டேக் வந்து நீங்கள் வந்து உங்களோட வீடியோவில் பேஸ்ட் பண்ணணும். ஹேஷ்டேக் பேஸ்ட் பண்ணுறீங்கன்னா எந்த ரிலேட்டடாக இருக்கணும் அப்படின்னா, நீங்கள் ஒரு குக்கிங் வீடியோ போடுறீங்கன்னா ஹேஷ்டேக் குக்கிங் அப்படின்னு போடுங்க. அல்லது ஒரு பியூட்டி டிப்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா ஹேஷ்டேக் பியூட்டி டிப்ஸ், அந்த மாதிரி ஒரு ஹேஷ்டேக் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. இது வந்து நிறைய விதமான வீடியோக்கள் இருக்கும்போது ஹேஷ்டேக் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ரிலேட்டடாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிறைய பீப்புளுக்கு உங்களோட வீடியோ போய் சேரும். இது மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட வியூஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து யூடியூப்லேயே நமக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்குது. இன்னும் நிறைய விதமான விஷயங்கள்லாம் இருக்குது. உங்களுக்கு நான் ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து சொல்கிறேன். இப்போ நான் பேசின வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிருக்கும்னு நம்புகிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும், காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு, காப்பிரைட் கிளைம் யாருக்காவது இது வரைக்கும் வந்திருக்கா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நீங்கள் எப்படி கிளியர் பண்ணீங்க அப்படின்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வீடியோ பார்த்த என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பாய்.